அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பு அணிகளின் செயலாளர்களின் விவரம். அகில உலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சி Ponnaiyan, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகை செயலாளர் எஸ் பி வேலுமணி, தேர்தல் பிரிவு செயலாளர் பொள்ளாச்சி we Jayaraman, மகளிர் அணி செயலாளர் பி வளர்மதி, புரட்சித் தலைவி பேரவை செயலாளர் ஆர் பி உதயகுமார், விவசாய பிரிவு செயலாளர் அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி, மருத்துவ பிரிவு செயலாளர் we Venugopal, சிறுபான்மையினர் நல பிரிவு செயலாளர் எஸ் அப்துல் ரஹீம், இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன், வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் I S Inbadurai, வர்த்தக பிரிவு செயலாளர் எஸ் டி செல்லப்பாண்டியன், அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர் கமலக்கண்ணன், மாணவர் பிரிவு செயலாளர் எஸ் ஆர் விஜயகுமார், எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் என் ஆர் சிவபதி, இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் செயலாளர் விபிபி பரமசிவம், தகவல் தொழில்நுட்பம் பிரிவு செயலாளர் we we are Raj Sathyan.